Hello friends, welcome to Sripriya vlog. இந்த வீடியோவில் குக்கிங்கோடு சேர்த்து என் லைஃப்பில் நான் ஃபேஸ் பண்ண ஒரு சின்ன ஸ்ட்ரகிளை உங்களோட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக உங்களை யாருக்காச்சும் ஒருத்தருக்கு என்னோடய ஸ்டோரி ஒரு மோட்டிவேஷனலோ இல்லை ஆறுதலோ கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு மேரேஜ் ஆகி 3 இயர்ஸ்க்கு மேலே ஆயிருச்சு. எங்களோட லவ் மேரேஜ் தான். என் ஃபேமிலியில் நான், என் ஹஸ்பண்ட், அப்புறம் எங்கள் பையன். எங்களை இன்னும் வந்து ஃபேமிலியோட அக்செப்ட் பண்ணிக்கல, நாங்கள் செப்பரேட்டாக தான் இருக்கோம். 3 இயர்ஸ் பேக் நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் கோவிட் டைம்ங்கிறதுனால. அந்த டைமில் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். லாகின் லாக் அவுட் இந்த மாதிரி எதுவுமே ப்ராப்பர் டைமுக்கு இருக்காது. நம்ம எப்போ லாக் அவுட் பண்ணோன்னு நமக்கே தெரியாது. அந்த மாதிரி ஹெட்டிக்காக போய்கிட்டு இருக்கோம். சுச்சுவேஷனில் நான் ப்ரெக்னென்சி டைம் என்னால் ஹேண்டில் பண்ண முடியல. ஏன்னா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இமீடியட்டாக நான் லாகின் பண்ணணும், ஒர்க் பண்ணணும். ஸோ சமைக்கிறது ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு டக்கு டக்குன்னு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பேன். ப்ராப்பராக ஃபுட்டு எடுக்க மாட்டேன். இந்த ஃபுட்டு தான் சாப்பிடணும், இந்த ஃபுட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு டயட்டும் நான் ஃபாலோ பண்ணவே இல்லை ப்ரெக்னென்சியில். ஸோ எனக்கே கொஞ்சம் பயமாக இருந்தது, ஐயோ நம்ம பாப்பாவுக்கு ஹெல்த்தி ஃபுட்டே நம்ம பண்ணுறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு சமைச்சு சாப்பிட்றதுக்கோ இல்லை இதுதான் சமைச்சு சாப்பிடணுங்கிறதுக்கு எனக்கு டைமே இருக்காது. மோஸ்ட்லி எனக்கு சாட்டர்டே சண்டேஸில் கூட ஒர்க் நிறையா இருக்கும், அப்படி ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். என் ஹஸ்பண்ட் தான் இல்லை இல்லை நீ அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ப்ராப்பர் டயட் எடுக்கணும், கொஞ்சமாவது ஹெல்த்தி ஃபுட் எடுக்கணும், நம்ம பாப்பா அப்போ தான் ஹெல்த்தியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு யூடியூப் அங்கங்கன்னு சர்ச் பண்ணி என் ஹஸ்பண்ட் வந்து எனக்காக குக் பண்ணி வச்சுட்டு ஆஃபீஸ் போயிடுவாங்க. அந்த ஃபுட்டை கூட என்னால் எடுத்து ஆன் டைமுக்கு சாப்பிட முடியாதுன்னா ஒன்ஸ் நான் சிஸ்டம் முன்னாடி உட்காந்துட்டேன்னா எனக்கு ஒர்க் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். பேக் டு பேக் கால்ஸ், என்னால் எந்திரிக்கவே முடியாது, அந்தளவுக்கு ப்ரெஷராக இருக்கும். இப்படி இருக்க ஒரு நாள் எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு லாக் அவுட் பண்ணுறதுக்கே. கிட்டத்தட்ட 11, 11:30க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ஓவர் ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ் எடுத்து நான் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்த மாதிரி இருந்தது. ரொம்ப நேரம் உட்காந்துட்டே ஒர்க் பண்ணதுனால எனக்கு ஸ்டொமக் பெயின், பேக் பெயின் இந்த மாதிரிலாம் எனக்கு பெயின் வர ஆரம்பிச்சிச்சு அந்த நைட்டு. ஆனால் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது என்னென்னா எனக்கு இன்னும் டெலிவரிக்கு 1 மந்த்துக்கு மேலே டைம் இருக்குது. அதனால் நான் என்ன நினச்சேன்னா, ஓகே இது ஏதோ நார்மல் பெயின், நம்ம இன்றைக்கி டே ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்கோம், அதனால் இப்படி நார்மலாக பெயினாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் படுத்து தூங்கிட்டேன். தூங்கி எந்திரிச்சா சரியாக போய்டும்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டேன். நெக்ஸ்ட் டே என் ஹஸ்பண்ட் என்னை எழுப்பல, அவங்க வந்து வெளியில் டிஃபன் வாங்க போயிட்டாங்க. நாங்கள் மேக்ஸிமம் என் ப்ரெக்னென்சி டைமில் வெளியில் தான் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஏன்னா என்னால் முடியல குக் பண்ண சமைச்சு சாப்பிட்டுக்க முடியல. நான் எந்திரிச்சு நிற்கும் போது எனக்கு வாட்டர் பிரேக் ஆகிடுச்சி. அப்போ நான் நினச்சேன், ஓகே நம்மளுக்கு இன்னும் 1 மந்த்துக்கு மேலே இருக்கே, இது மேபி வேறு ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கால் பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க வாங்கன்னு கால் பண்ணி கூப்பிட்டேன். அவங்க வந்து பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஓகே மேபி வாட்டர் பிரேக் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே என்கிட்ட ஆனால் அவங்க ஷேர் பண்ணல பெருசாக, ஓகே செக் பண்ணிட்டு வந்துடலாம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. டாக்டர் செக் பண்ணிவிட்டு என்ன சொன்னாங்கன்னா, உங்க மவுத் ஓப்பன் ஆகிடுச்சு, டெலிவரி பெயின் ஸ்டார்ட் ஆக போது நீங்கள் அட்மிட் ஆயிருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னால் இது மென்டலி அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா என் பையன் வந்துட்டு இப்போ தான் க்ரோத் ஆகிற டைம், எனக்கு இன்னும் 1 மந்த் இருக்குது டெலிவரி டேட்டுக்கு. ஆனால் ஏன் இவ்வளோ சீக்கிரம், இல்லை என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பாப்பா வெயிட் போட்டிருப்பானா இல்லை ப்ராப்பர் க்ரோத் ஆகிருப்பானான்னு எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் சொல்லி அழுதானே. என் ஹஸ்பண்ட் அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீ பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது, கண்டிப்பாக பாப்பா நல்லா தான் இருப்பா, நீ தைரியமாக போயிட்டு வான்னு சொன்னாங்க. இன்றைக்கி மார்னிங் நாங்கள் அட்மிஷன் போட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் பாப்பா டெலிவரி ஆகிட்டான். நார்மல் டெலிவரி தான். ஆனால் நான் நினச்ச மாதிரி எங்கள் பையன் ரொம்ப வெயிட் கம்மியாக இருந்தான். ஸோ பிறந்த உடனே NICUவில் கொண்டு போய் வச்சுட்டாங்க.
வெயிட் கம்மியாக இருந்தனால மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, எங்ககிட்ட கொடுக்கல. இந்த சுச்சுவேஷன் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. பிறந்த குழந்த அம்மா கிட்ட இல்லை அப்படிங்கிறது என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. என்னோடய சுச்சுவேஷன் எப்படி இருந்திருப்பேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அம்மாவுக்கும் தெரியும். அந்தளவுக்கு உடஞ்சி அழுதுகிட்டு இருந்தேன். அப்புறம் எல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு 3 டேஸ் கழித்து குழந்தைய ரூமுக்கு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் டே டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டாங்க. நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, ப்ரெக்னென்சி எப்படியோ நம்ம மேனேஜ் பண்ணிட்டோம், யாருமே இல்லாமல் மேனேஜ் பண்ணிக்கிட்டோம், ஓகே. ஆனால் பாப்பாவுக்கு நம்ம என்ன பண்ணணும், அந்த சின்ன குழந்தை எப்படி தூக்கணும்னு கூட நமக்கு தெரியாது, எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம்னு சொல்லி நான் அழுதேன். இங்கே ஹாஸ்பிட்டல்லே இருந்துக்கலாம், ஏன்னா 3 டைம்ஸ் ஃபுட்டு கொடுக்குறாங்க, டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, ஏதாவது எமர்ஜென்சினா கூட வருவாங்க, வீட்டுக்கு போனால் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நான் அழுதப்போ என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நம்ம லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம், இந்த சுச்சுவேஷன்லாம் ஹேண்டில் பண்ண முடியும்னு சொல்லிட்டு தான் நம்ம தைரியமாக வந்திருக்கோம். நீ எதை நினச்சும் பயப்படாத, கண்டிப்பாக பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் ஃப்ரம் டே ஒன்லேருந்து எங்கள் பையனை குளிக்க வைக்கிறதுல எல்லாம் பார்த்துக்கிறதுலேருந்து எல்லாமே நானும் என் ஹஸ்பண்ட் தான் பண்ணோம். அவங்க நானும் என் ஹஸ்பண்ட் ஒன்று ஒன்றா சர்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம், கூகுளில் யூடியூப்பில் அங்கே இங்கேன்னு சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பையனுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படி இருந்துமே எங்கள் பையன் நைட்டில் வந்து அழுதுகிட்டே இருப்பான். ஏன் அழுகுறானே தெரியாது, ஃபீடு எடுக்க மாட்டான், ஆனால் வயிறு வலிக்குதா என்ன ஆகுது ஏன் அழுகுறானே தெரியாது. அவன் அழுகுறத பார்த்து எங்களுக்கு ஒன்றுமே புரியாது. நாங்களும் கூட சேர்ந்து தான் அழுதுகிட்டு இருப்போம். ஏன்னா என்ன பண்ணால் சமாதானப்படுத்த முடியும்னு எங்களுக்கு தெரியாது. நைட்டு பூரா உட்காந்து அழுதுகிட்டே இருப்போம். எப்போ விடியும், எப்போ டாக்டர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்போம். ஃபஸ்ட்டால் போய் நின்று டாக்டர்கிட்ட நோட்ஸ் எல்லாம் என் ஹஸ்பண்ட் ஒன்று ஒன்று கேட்டு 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 நோட்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்க நான் எனக்கு வந்துட்டு மெட்டர்னிட்டி பிரேக் முடிஞ்சு ரீஜாயின் பண்ணுற சுச்சுவேஷன் நான் பண்ணலை. ஏன்னா எங்களுக்கே யாருமே இல்லை. எனக்கு எங்கள் பையனை டே கேரில் விட்டுட்டோ இல்லை யார்கிட்டயாவது விட்டுட்டோ போகிறதுல எனக்கு இஷ்டமே இல்லை. அதனால் என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன், நான் ரிசைன் பண்ணிக்கட்டுமா, நான் பாப்பா பார்த்துக்கிறேன், எனக்கு தனியாக விட்டுட்டு போகிறதுல விருப்பம் இல்லைன்னு சொன்னதுக்கு என் ஹஸ்பண்ட் ஓகே, உன் இஷ்டம், உன்னோட டெசிஷன் நீ பண்ணு அப்படின்னு சொல்லி ஓகே தான் சொன்னாங்க. சொல்லி கொஞ்ச நாள் நல்லா போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேயும் அவங்களுக்கு சில பல பிரச்சனைகள் இன்டர்னலாக வந்துட்டு பாலிடிக்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைனால என் ஹஸ்பண்டும் ரிசைன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஒரு ஃபேமிலியில் 2 பேருக்குமே ஜாப் இல்லை, ஒரு இன்கம் இல்லை. ஆனால் வந்துட்டு எங்களுக்கு இஎம்ஐ ரெண்ட் இந்த மாதிரி நிறைய இருந்தது. எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியவே இல்லை. என் ஹஸ்பண்டும் நானும் ரொம்ப உடஞ்சி உட்காந்து அழுதுட்டு இருந்தப்போ எங்கள் பையன் வந்து நாங்கள் எங்கள் கண்ணிலேருந்து தண்ணி வந்தப்போ என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்பான். அந்த ஒரு வார்த்தை தான் எங்களுக்கு லைஃப்பில் இன்னும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தோணுச்சு. ஸோ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம பையனுக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும்னு எங்களுக்கு தோணுச்சு. அதே மாதிரி என் ஹஸ்பண்ட் அவங்களோட ஐடென்டிட்டியை தேடி இன்ன வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. நான் என்ன பண்ணலாம் வீட்டிலே இருந்துன்னு நினச்சப்போ தான் நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் யூடியூப் தானே சர்ச் பண்ணிக்கிட்டே இருந்தோம். நம்ம ஏன் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னென்னோ கண்டென்ட் எடுத்து நான் போட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. காப்பி ரைட்ஸ் காப்பி ஸ்ட்ரைக்னு நான் வாங்கிட்டே இருந்தேன். இந்த மாதிரி எங்கள் லைஃப் போய்கிட்டு இருக்கு.
நான் ஏன் எங்கள் ஸ்டோரியை இப்போ சொல்கிறேன்னா, கண்டிப்பாக எங்களை மாதிரி சுச்சுவேஷன்லையோ இல்லை இதை விட வேர்ஸ்ட்டு சுச்சுவேஷனும் நீங்கள் இப்போ இருக்கலாம். உங்கள் லைஃப்பில் யாராச்சும் எதிர்பார்த்து அவங்க வந்து ஆறுதல் சொல்லுவாங்க இல்லை ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சா கண்டிப்பாக அந்த மாதிரி யாருமே வரமாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு யாருமே அந்த மாதிரி வரல. நீங்கள் கஷ்டப்பட்டு அதை பார்த்து சந்தோஷப்பட தான் வருவாங்க. உங்களுக்கு ஆறுதலுக்காக யாரும் வரமாட்டாங்க. இந்த உலகத்துக்கு தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போக போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாழ்க்கைக்காக நம்ம ஏன் தனியாக போராடக்கூடாது? மற்றவங்களை ஏன் டிபெண்ட் பண்ணணும்? டிபெண்ட் பண்ணுறதுனால தாங்க நம்ம ஹர்ட் ஆகுறோம், நம்ம காயப்படுறோம். டிபெண்ட் பண்ணாமல் என் லைஃப் நான் வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்வீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் சரின்னு தோணும், ஆனால் மற்றவங்க என்ன சொல்லுவாங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பண்ணாமே விட்டுருப்பீங்க. ஆனால் அந்த தப்பை கண்டிப்பாக பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அது கண்டிப்பாக 100% சரியாக தாங்க இருக்கும். அதை ரொம்ப தைரியமாக போல்டாக பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் பின்னாடி நிறைய பேர் பேசுவாங்க, காயப்படுத்துவாங்க, டிமோட்டிவேட் பண்ணுவாங்க, உன்னாலலாம் முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவங்கள மாதிரி ஆட்கள் எல்லாம் எல்லாரையும் குறை சொல்கிறதோ இல்லை தப்பாக பேசுகிறதோ மற்றவங்க கிட்ட புரணி பேசுகிறதோ இதே ஒரு வேலையை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறவே முடியாமல் ஒரே இடத்துல தான் இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் உங்கள் முயற்சியில் நீங்கள் முன்னேறி போய்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் கண்டிப்பாக வருங்க. நீங்கள் ஒரு ரீச்சில் இருப்பீங்க, ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருப்பீங்க. உங்களை பற்றி பேசணும், உங்களை தொட முடியாத இடத்துல நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக கண்டிப்பாக இருப்பீங்க. அதனால் மற்றவங்க என்ன பேசுவாங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைக்காம உங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை உங்கள் லைஃப்பில் நீங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதே போல் நீங்கள் ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய சோதனைகள் வரும், நிறைய போராட்டங்கள் வரும், நிறைய தடைகள் வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து தாண்டி போயிட்டு முயற்சி பண்ணணும். அதனால் எங்களால் முடியலன்னு சொல்லிட்டு பாதியிலே விட்டுறாதீங்க. என்னையே நான் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னு நினைக்கிறேன். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்ச பொழுது என்ன கண்டென்ட் போட்டால் நமக்கு ரீச் ஆகுங்கிறதுல எனக்கு கிளாரிட்டியே இல்லை சுத்தமாக. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ரேண்டமாக வீடியோஸ் போடுவேன். என் பையனோட வீடியோ இருக்கும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஜென்ரலாக ஒரு நியூஸோ இல்லை ஒரு இன்ஃபர்மேஷன்ஸோ இருக்கும், இல்லை காமனான விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ ஆடியன்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா செப்பரேட் செப்பரேட் செப்பரேட்டாக இருப்பாங்க, ஒரே ஆடியன்ஸாக இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வீடியோ போடுறப்ப எனக்கு நிறைய காப்பிரைட், அதுக்கப்புறம் காப்பி ஸ்ட்ரைக் நான் வாங்கிட்டேன். ஸோ அதனால் என்ன தோணுச்சுன்னா நம்ம ஏன் மற்றவங்கள மாதிரி விலாகாகவே போட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு விலாகாக சேஞ்ச் பண்ணேன். ஸோ என்னோட ஆடியன்ஸ் எல்லாம் எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆடியன்ஸு. ஸோ விலாகை பார்த்த உடனே எனக்கு இப்போ அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு எல்லாருக்குமே இன்க்ரீஸ் ஆகும், எனக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டிக்ரீஸ் தான் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்காக நான் வந்து ரொம்ப வருத்தப்படலை, ஃபீல் பண்ணல. ஏன்னா இது எனக்கு ஒரு முயற்சி தான், நான் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். இது எனக்கு ஒரு பாடமாக நான் எடுத்துக்கிட்டேன், இது எனக்கு ஒரு லேர்னிங் ப்ராசஸாக நான் எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கேன். இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, ஆடியன்ஸ் வந்து ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் நமக்கு இருந்தால் தான் ரீச் இருக்கும், நம்மளால் வந்து யூடியூப் வந்து டெவலப் பண்ண முடியுங்கிறத நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். அந்த மாதிரி யோசிச்சு தான் இப்போ நான் வந்துட்டு இந்த ஸ்டோரியை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுவும் ரீச் ஆகுமா இல்லை வியூஸ் போகுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதுவும் என்னோட முயற்சியில் ஒரு முயற்சி தான். கண்டிப்பாக இந்த மாதிரி நான் ஒரு ரீச்சுக்கு போகிற வரைக்கும் நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன், கை விடவே மாட்டேன். அன்லெஸ் அன்டில் நான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் ஆகிற வரைக்கும் என் முயற்சியை நான் கை விடவே மாட்டேன்.
உங்களுக்கும் நான் அதே தான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஒன்று முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதை கை விடாதீங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளோ தடைகளாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ்டாக உட்காந்து என்ன பண்ணலான்னு யோசிங்க. யோசிச்சுட்டு ஓகே நம்ம இதை இப்படி சார்ட் அவுட் பண்ணலான்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு உங்கள் முயற்சியை எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம எப்படி ரீச் ஆக, நம்ம எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பர்சனாக ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சக்ஸஸ் எப்படி பண்ணலாங்கிறத யோசிச்சுட்டு போய்க்கிட்டே இருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு நாள் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக நிற்பீங்க. எல்லோரும் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, கண்டிப்பாக ஆச்சரியப்படுவாங்க. இது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சின்ன ஆறுதலை கொடுத்து இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்ற யூடியூப் ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுற மாதிரி எங்கள் ஃபேமிலியும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி எங்கள் ஸ்டோரியை சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சஜஷன்ஸ் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் பெட்டராக ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பாக உங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் உங்களோட சஜஷன்ஸும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங் our video. Thank you so much.